வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. படை மாட்சி அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது எத்தகைய படையெல்லாம் சிறந்த படை, படையுடைய மாண்புகள் என்ன அப்படி பேசிட்டு வரும்போது எது அந்த சூப்பர்லேட்டிவ் டிகிரியிலிருந்து கொஞ்சம் இறங்கி கீழே வர்றார். எந்த அளவுக்காவது இருக்கணும் படை அப்படின்னு சொல்லி. அதில் இதுக்கு ஒலித்த காலெல்லாம் ஒலித்த காலெல்லாம் உவரி எலிப்பகை நாகம் ஓர் உயிர்ப்ப கெடும்னு சொல்லுவார். அதாவது அந்த படை வந்தாலே ஒரு நாகம் வரும்போது எலிகள்லாம் எப்படி பதறி ஓடணுமோ அந்த மாதிரி இருக்கணும் படை அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட படையிலிருந்து படைன்னு ஒன்று இருந்தாலே பரவாயில்ல, அதுவாது இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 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 காரணம் இருக்கு. அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிற குறள். அடல் தகையும், அடல் அடலேறுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது சினந்த ஏறு, கோபத்தில் முட்டி நிற்கக்கூடிய அந்த காளைக்கு பேர் தான் அடலேறு. அடல் தகையும், அப்படிப்பட்ட தகை, அந்த மாதிரி ஒரு வெறியுள்ள கோபமுடைய கோபமுடைய படையா இருக்க தேவையில்லை. அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும், ஆற்றலும் இல்லை, அத்தகைய வெறியுண்ட வெறி கொண்ட படையும் இல்லை. அப்படி இல்லாதிருந்தாலும் தானை படைத்தகையால் பாடுபெறும். தானை படைத்தகையால் பாடுபெறும். எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு படை இருக்கு என்றாலே அதுவே வந்து ஒரு பயனை தரும் அப்படின்னு சொல்றார். அதாவது உனக்கு இருக்கணும், முடி மிகப்பெரிய ஒரு ஒரு வெற்றி கொண்ட படை இருந்தால் வெல் அண்ட் குட். ஆனால் அப்படி இல்லைன்னா கூட படை என்ற ஒன்று, பாதுகாப்பு என்ற ஒன்று ஒரு பேருக்காவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி. முதல் முதல்ல வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல கிட்டத்தட்ட பத்தாம் கிளாஸ் படிக்கும்போது அக்னி சிறகுகள் வாசிக்கும்போது முதல்ல வாசிக்கும் பொழுது கலாம் ஐயா வந்து ஒரு இடத்துல, அப்போ தான் நான் முத முதல்ல இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா. அதில் வந்து ஏன் இந்தியா வந்து வந்து இந்த ஏவுகணைகளை பரிசோதனை பண்ணணும், ஏன் வந்து இந்தியா வந்து ஒரு மிலிட்ரி சக்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு அது முதல்ல படிக்கும்பொழுது என்ன அவர் சொல்கிறார், அதுலேருந்து அது அதுக்கப்புறம் அவருடைய அந்த ரெண்டாயிரத்தி ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி இருபதுன்னு ஒரு ஒரு புத்தகம் போட்டிருந்தார் இல்லையா. அதில் ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா எப்படி இருக்கணும்னு கனவு காண்ற புத்தகம் ஒன்று இருக்கும். அந்த ரெண்டு புத்தகம் படிக்கும் பொழுது அப்போ நம்ம ஒரு அமைதியை விரும்பக்கூடிய நாடு, அப்போ வந்து நாம் ஏன் வந்து இவ்வளோ பெரிய படையை வச்சுருக்கணும், இந்தியாவுக்கு ஏன் இவ்வளோ பெரிய படை அப்படின்னு ஒரு ஒரு தாட் ப்ராசஸ் எனக்கு இருந்த காலம் உண்டு. ஆனால் அதை பார்க்கும் பொழுது அதிலே அவர் சொல்வார், அதாவது ஒரு நாட்டுக்குள்ளே மட்டும்தான் சட்டத்திட்டங்கள் செயல்படும். ஒரு இன்னைக்கு கூட நாட்டுக்கு வெளியே இன்டர்நேஷ்னலாக வந்து பவர் மட்டும்தான் தீர்மானிக்குது. ஒரு பவர், அந்த பவர் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வெறும் படை என்ற ஒன்று இருக்கக்கூடிய நாடு படை இல்லாத நாடை விட எத்தனையோ மடங்கு மேலானது. தன் சொந்தமாக அத்தனை வசதிகளும் படைத்த ஒரு படைன்னு இருந்தா கூட அந்த படையே உன்னை காக்கும் அப்படின்னு சொல்றார். ஸோ படை எந்த லெவலெல்லாம் இருக்கணும்னு சொல்ல மினிமம் ரெக்குயர்மெண்ட்டுக்கு வர்றார். ஸோ பாதுகாப்பு என்பது உன்னுடைய நிறைவு பாசிபிலிட்டிஸை வச்சு ஒரு ஒரு மினிமம் படையாத ஒரு நாடு கொண்டிருக்கணும்.
ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒரு லெவலாக சொல்லி சொல்லிட்டே வர்றாரு. இது இதுக்கு அடுத்த இன்னும் எதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது படைங்கிறது அடுத்த குறளில் போய் முடியும். ஆனால் இந்த இந்த இடத்துல வந்து மினிமம் ரெக்குயர்மெண்ட் என்ன, ஒரு நாட்டுடைய பாதுகாப்புக்கு அது செய்து கொள்ள வேண்டிய மினிமம் ரெக்குயர்மெண்ட் என்ன, நடுத்தர குறள் பார்க்கலாம். அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும். சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம்.